The Holy Crown உங்கள் KTVயில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் இஹ்லாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
The Holy Crown உங்கள் KTVயில்.
بسم الله الرحمن الرحيم.
அருள்மிகு ரமலான் மாதத்தில் உங்கள் சின்னஞ்சிறார்களின் அல்-குர்ஆன் ஓதும் திறமையினை அடையாளம் காண ஒரு அரிய வாய்ப்பு. The Holy Crown மகுடத்தை சூடும் அதிர்ஷ்டசாலியாக உங்கள் குழந்தைகளையும் மாற்றிடுங்கள். 5 முதல் 14 வயதுள்ளவர்கள் மாத்திரம் பங்கு பெற்றலாம். The Holy Crown மகுடத்துடன் 10 பேருக்கு பெருமதிமிக்க பரிசில்களும் உண்டு. இன்றே உங்கள் சிறார்கள் ஓதும் திறமையினை வீடியோவாக பதிவிட்டு வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பிடுங்கள். புனிதமிகு ரமலான் மாதத்தை அல் குர்ஆனுடன் கழித்திடவே The Holy Crown உங்கள் KTVயில்.